Hello all, happy gardening. இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து கீரை வந்து ரொம்ப நாளாச்சு பறித்து, ஸோ அவங்கள வந்து பறிக்கலாமேன்னு வந்தாச்சு. இந்த லாஸ்ட்டில் இருக்கிறதுனால இவங்க இவங்க மேலெல்லாம் நிறையா மல் மண்ணெல்லாம் விழுந்து ரொம்பவே இதாகிட்டுருக்குறாங்க. ஸோ இவங்க வந்து இதுக்கு இது இவங்க வந்து ரெண்டாவது ஹார்வெஸ்டிங் தான் இது. ஸோ அதனால் வந்து இவங்களை வந்து பிக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிக் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து பிக் பண்ணும்போது அதோட ஸ்டெம்மெல்லாம் விட்டுருந்தோமா, ஸோ அதுலேருந்து இதெல்லாம் வளர்ந்துட்டு வந்திருக்குறாங்க. ஸோ பாலக்கீரை வந்து இதுக்கு மேலே வந்து வளர வேணான்னு சொல்லிட்டு கட் பண்ணியாச்சு. பாருங்கள், வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து என்னால் கட் பண்ணவே முடியலை. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். நெக்ஸ்ட்டு வந்து அது பக்கத்துலேயே வந்து வெந்தயக்கீரை போட்டிருந்தேன். ஸோ அந்த வெந்தயக்கீரையும் வந்து இதுக்கு மேலே வளர வேண்டாம், நல்லாவே வந்து இதுவே வந்து பார்க்குறக்கு அழகாக நல்லா இருந்துச்சு. ஸோ இதுக்கு மேலே விட்டோன்னா கொஞ்சம் பூச்சியெல்லாம் அங்கே பக்கத்துலேயே நிறைய இருக்கிறாங்களா, ஸோ அவங்கெல்லாம் வந்து இவங்களை வந்து ஸ்பாயில் பண்ணிடுவாங்களேன்னு சொல்லிட்டு வெந்தயக்கீரையும் பிடுங்கியாச்சு. அது அப்படியே பிடுங்கும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக வந்துச்சு. அவ்வளோ ஒரு இதுவாக இருக்குது. அந்த மண் வந்து அந்த அளவுக்கு வந்து பொழு பொழுன்னு இருக்குது. ரொம்ப ஹார்டாக இல்லாமல் அவ்வளோ ஒரு இதுவாக இருக்குது. மண் நம்ம பறிக்கும்போதே தெரியும் இல்லைங்களா, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குது. அது பிடுங்கும்போதே ஆசையாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நிறைய இருந்துச்சுன்னா பிடுங்கிட்டே இருக்கலாம்னு தோணுச்சு. ஸோ அவங்களும் வந்து இது இவங்களும் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான் போட்டோம். ஸோ இவங்களையும் வந்து எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு இவங்களையும் பிக் பண்ணியாச்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம நம்ம வீட்டில் கீரை கீரை பண்ணி. ஸோ இவங்களை எடுத்துகிட்டு போனோன்னா நாளைக்கு வந்து நம்ம கீரை பண்ணிடலாம். அதனால வந்து கட் பண்ணியாச்சு. பாருங்கள், ஃபுல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். ஏன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் தக்காளி செடி, கத்திரிக்காய் செடி, எல்லா செடியுமே வச்சுருக்கோமா. ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. நெக்ஸ்ட் டைம் வந்து கீரையெல்லாம் வந்து பாட்டில் போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து வெளியிலையும் வந்து பாலக்கீரை இருந்துச்சு. ஸோ அவங்களையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பூச்சி வந்து கடிச்சிட்டு வராங்கன்னா அதனால கொஞ்சம் இருந்தது, அவங்களையும் கட் பண்ணி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு என்ன பூ வேணால் ஃபுல்லாக கீரை ஃபுல்லாமே மட்டாக தான் இருந்தாங்க. ஒன்றும் பரவாயில்ல, அவங்களெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாட்டில் இருந்ததையும் கட் பண்ணியாச்சு. ஏன்னா இந்த பாட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடியும் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப நிறையா இல்லைனாலும் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு ஒரு டூ மெம்பர்ஸ் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம கார்டன்லேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு.
ஸோ இவங்களை வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணதில் ரொம்பவே ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. ஆனால் பா எப்போவுமே வந்து கீரை பிடுங்கும்போது நிறையா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் நிறையா இருக்குது பாருங்கள். இது எப்படி வதக்குனா நம்ம வந்து ஒரு டூ ஆர் த்ரீ மெம்பர்ஸ் வந்து சாப்பிட்லாம். டூ மெம்பர்ஸ் நல்லா சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து எனக்கு வந்து கீரை கிடச்சிருச்சு. ஸோ இது கூட சேர்ந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வேறு ஹார்வெஸ்ட் பண்ணேன். ஸோ அவங்கள வந்து நெக்ஸ்ட் வீடியோவில், நாளைக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணேன், எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு. என்னென்னா ஒன்று நம்மளுக்கு வந்து என்னென்னு இதெல்லாம் போடும்போது ரெண்டு மூணு பாட் வந்து இனிமேல் எக்ஸ்ட்ரா போடணும். அப்போ தான் வந்து இன்னும் நிறையாவே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.